அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் சுகமா இருக்கீங்களா? நோன்பு வருது, அதுக்கு உள்ள ஆயத்தத்துக்கு ஆளாகிடணும். நம்ம வந்து இந்த ரமலானை வந்து நம்ம கூட இருந்தவங்க எத்தனையோ பேர் இப்போ இல்லை, அடுத்த வருஷம் யார் யார் இருப்பான்னு எதுவும் சொல்ல முடியாது. ஸோ அல்லாஹ் ஒருவனுக்கு தான் தெரியும். ஸோ நோம்புக்காக நல்ல ப்ரிப்பேர் ஆகிடுங்க. அதே மாதிரி ஜக்காத் கொடுக்கறதுக்கும் சரி ப்ரிப்பேர் ஆகிடுங்க. 2.5% கம்பல்சரியாக கொடுத்தே ஆகணும். அதுக்கு மேலே கொடுங்க, குறைச்சிடாதீங்க. அதே மாதிரி மிஸ்கின் வந்து யாசகம் கேட்டு வரவங்க வந்து இவங்க தெரிஞ்சவங்க, இவங்க ஏன் கேட்குறாங்க, இவங்களுக்கு ஒன்றும் கை கால் சுகமாக இருக்குது, நல்லா இருக்குது, ஏன் இவங்க கேட்டு வராங்க. அதே மாதிரி ஒரு ஹிந்துவாக இருக்காங்க, மற்ற மதம் அப்படின்லாம் பார்க்காதீங்க. எல்லாருக்குமே ஹிந்துவாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் யார் கிறிஸ்டினாக இருக்கட்டும், எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, யாசகம் கேட்டு உதவின்னு கேட்டு வரவங்களுக்கு இல்லைன்னு கொடுங்க. அதே மாதிரி உங்கள் பெல்லை அடக்கிட்டு வீட்டில் போய் தூங்கிக்கிட்டு ஒரு 3 மணிக்கு 5 மணிக்கு எந்திரிக்காதீங்க. காலையில் வரவங்களுக்கு எப்போ வந்தாலும் சரி, ஏன்னா நோன்பு ஒரு மாதம் தான். இந்த ஒரு மாத காலத்தில் நீங்கள் உங்களால் முடிஞ்ச எவ்வளவுக்கு சதக்கா செய்ய முடியுமோ செய்யுங்க. தான தர்மங்களை வந்து ரசூல்லா வந்து எப்படி செஞ்சாங்கன்னா ஒரு காத்தோட வேகத்தோட அதிகமாக அவ்வளவு வந்து ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம இருக்க முடியலனாலும் நம்ம வர்றவங்களுக்கு வந்து ஒரு பெல் அடித்து நோன்பு வச்சுட்டு இருக்கோம், நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படிலாம் நினைக்காம அவங்களுக்கு வந்து கேட்கறதுக்கு முன்னாடி கொடுக்கணுங்கிற மாதிரி மனப்பக்குவம் வச்சுங்க. அதனால வீட்டை தட்டினாங்கன்னா அவங்களுக்கு கொடுங்க. அது வந்து பெரிய பரக்கத்தை அல்லாஹ் கொடுப்பான். ஓகேயா? அதே மாதிரி நோன்பு திறக்கும்போது கஞ்சி குடிங்க, பழங்கள் சாப்பிடுங்க, எண்ணெய் பலகாரங்களை அவாய்ட் பண்ணிங்க. அதே மாதிரி இள நண்பர்களே, நீங்கள் வந்து இந்த விடிய விடிய இந்த ஊர்லேருந்து அடுத்த ஊர் போகிறது, அங்கே போய் டீயை குடிக்கிறது, மந்தியை சாப்பிட்றது, பிரியாணியை சாப்பிட்றது, இந்த மாதிரி வச்சுக்காம அமல்களில் வந்து உங்களோட நேரத்தை பயன்படுத்துங்க. இதை வந்து ஒரு ஒரு ரிக்வெஸ்டாகவே எடுத்துங்க.
காவல்துறையினர்களுக்கு உங்களுடைய முழு ஒத்துழைப்பும் கொடுங்க தயவு செய்து.
அதே மாதிரி அல்லாஹ் வந்து நிறைய உங்களுக்கு வந்து அமல் செய்யறதுக்கு அல்லாஹ் கிருபை செய்வான். அதே மாதிரி எனக்காக நீங்கள் துவா செய்யுங்க. நம்ம எல்லாருக்கும் வந்து வெற்றி அடைவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.